coolie படத்தோட ஆடியோ லான்ச் மிக பிரம்மாண்டமாக நடந்து முடிஞ்சிருச்சு. இதில் வந்து நமக்கே தெரியும், ட்ரைலர் பார்க்கும்போதும் அந்த விஷயத்தை ரெவீல் பண்ணிட்டாங்க. அதாவது இப்போ lokesh kanagaraj படங்களில் வந்து இரண்டு வில்லன்கள் இருப்பாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஒரு வில்லன் படத்தை வந்து ரூல் பண்ணுவார், இன்னொரு வில்லன் கடைசியாக ஒரு கேமியோ வந்து மொத்த பெயரையும் தட்டி கொண்டு போவார். உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, கமலோட விக்ரம் 2வில் வந்து பார்த்தீங்கன்னா சந்தனமாக விஜய் சேதுபதி வில்லத்தனத்தில் மிரட்டியிருந்தார். ஆனால் கிளைமேக்ஸில் ரோலக்ஸாக நடித்த சூர்யா ஒட்டுமொத்த பேரையும் தட்டிட்டு போயிட்டார். இப்போது அதே lokesh அவர்கள் லியோலையும் அந்த ஃபார்முலாவை கையில் எடுத்தார், சஞ்சய் தத் மற்றும் அர்ஜுன் அப்படின்னு. பட் கேமியோவில் கிடையாது, ரெண்டு பேருமே வில்லனாக நடித்தாங்க. பட் அது எதுவுமே பெருசாக கிளிக் ஆகலை. ஆனாலும் கூட இந்த coolie படத்துலையும் இரண்டு வில்லன்கள் அப்படிங்கிற அந்த ரூட்டை கையில் எடுத்திருக்காரு. படம் முழுக்க ரூல் பண்ணுறது nagarjuna கேரக்டர். ஆனால் ரோலக்ஸ் மாதிரி நம்ம அமீர்கான் கேரக்டர் வந்து இந்த படத்தை வந்து வேறு லெவலுக்கு கொண்டு போகும் அப்படிங்கிறது ட்ரெய்லர் பார்க்கும்போது நமக்கு தெரியுது. ட்ரெய்லர்லேயே வந்து பார்த்திங்கன்னா நிறையா ஷார்ட்ஸு அமீர்கானை வந்து மறைமுகமாக காட்டிகிட்டே இருக்காங்க. பட் அந்த விஷயத்தை சர்ப்ரைஸாக வச்சுக்குவாங்க அப்படின்னு பார்த்தா, coolie படத்தோட ஆடியோ லான்ச்சுக்கு அமீர்கானே அதே கெட்டப்பில், அதாவது coolie படத்தில் என்ன கெட்டப் நடிச்சுக்காரோ அதே கெட்டப்பில் வந்திருக்காரு. இது வந்து ஆடியன்ஸ்க்கு சர்ப்ரைஸை வந்து மிஸ் பண்ண வைக்குமா இல்லை இதுவும் ப்ளஸ் அப்படின்னு தெரில. ஆனால் நம்ம அமீர்கான் பேசுனது தான் இன்னும் கூட பயங்கரமான சுவாரஸ்யம். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் வந்து இந்த coolie படத்தில் நடிக்கிறதுக்கு ஒரே ஒருத்தர் தான் காரணம், வேறு யாரும் இல்லை, நம்ம super star rajinikanth sir மட்டும்தான் காரணம். அவருடைய புன்னகை, அவருடைய கண்கள், அவருடைய எனர்ஜி எல்லாமே எனக்கு அவ்வளவு பிடிக்கும். நான் இந்த படத்துக்காக கதையை கூட கேட்கவே இல்லை, பணம் கூட கேட்கவே இல்லை, தேதி விவரங்கள் இதுக்கு பற்றி கூட நான் கேட்கவே இல்லை, கால் ஷீட் எப்போ அப்படிங்கிறதையும் கேட்கல, எப்போ ஷூட்டிங் அப்படிங்கிறது கேட்கல. ஆனாலும் நான் இந்த படத்தை ஒத்துக்கிறதுக்கு ஒரே காரணம் super star rajinikanth அப்படின்னு அமீர்கான் பேச பேச அரங்கம் அதிர்ந்தது.